திட்டமிட்டபடி இருபத்தி எட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல zelensky Poland வழியா அமெரிக்காவுக்கு போய் சேர்ந்தாரு. அவருக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க, பார்த்துருக்கலாம். ட்ரம்ப்பே donald trump வெளியே வந்து வரவேற்று உள்ள கூட்டு போனார். அப்படி பார்க்கும்போது நல்லா கிளியரா தெரிஞ்சுது. அதாவது எப்பவுமே இந்த மாதிரி வீடியோஸ் இதெல்லாம் பார்க்கும்போது, மீட்டிங் நடக்கும்போது அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க, உடல் மொழி என்ன, இது எல்லாமே வந்து உத்து கவனிப்பாங்க வல்லுநர்கள். அதை வச்சு சில கன்க்ளூஷன்ஸுக்கு வருவாங்க. எந்த மாதிரி நடத்தப்படுறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி நடந்துக்கிறாங்க. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் வெல் ட்ரெஸ்டு, நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸா அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு அவர் ஒரு கம்பீரமா வந்து அப்படி நிக்கிறார். அதே சமயத்துல நம்ம ஆளு zelensky, Ukraine அதிபர், அவர் வந்து வழக்கம் போல ஒரு டிஷர்ட் அதை போட்டுட்டு வந்து நிக்கிறார். இந்த டிஷர்ட்டை வந்து சின்ன பசங்களா, ஒரு நாட்டினுடைய அதிபர் அது மாதிரி இருக்கும்போது, இல்ல நீ ஒண்ணு செய், நான் வந்து ஒரு சினிமாக்காரன் இல்ல ஒரு வந்து காமெடியன், நான் இப்படிதான் வருவேன் அப்படின்னு. இப்ப யோகி ஆதித்யநாத் வந்து காவி உடை அணிஞ்சுதான் வராரு எல்லா பப்ளிக் நிகழ்ச்சிகளுமே, அரசாங்கத்துல, ஈவன் அசம்பிளில கூட அப்படிதான். அந்த காவி நிறத்தை அவர் வந்து ஒரு உன்னதமான சன்னியாசி நிலைமைக்கு எடுத்துக்கிட்டு போய் அதை ஸ்தாபனம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி அதை எடுத்துக்கலாம். அது மாதிரி இவர் என்ன பண்றாருன்னா, ஏதோ ஒரு விளையாட்டு புள்ளத்தனமா ஒரு டிஷர்ட் போட்டு அதோட தான் ஊர் சுத்திக்கிட்டு இருக்காரு. இங்கேயும் ஒரு அகில இந்திய தலைவர் டிஷர்ட்டோடய தான் சுத்திக்கிட்டு இருக்காரு. சபைக்கெல்லாம் அப்படிதான் வராரு. என்னன்னு தெரியல. அது ஒருவேளை அது அவங்களுக்கு தங்களுக்குள்ளேயே ஏற்படுத்திக்கிட்ட ஒரு ஸ்டைல் அது மாதிரி வச்சுக்கலாம். சரி, இவரை வந்து இது மாதிரி இவரை இப்படி பார்த்த உடனே trump வந்து ஒரு அலட்சிய பார்வையை தான் வீசினார். ஓகே, பெருசா ஆக போதில்ல அப்படின்னு. அன்னைக்கு கையெழுத்து ஆக வேண்டியது ஒப்பந்தம் வந்து, அதாவது யுக்ரைன் தனது இயற்கை வளங்களான அலுமினியம், அதுக்கப்புறம் லித்தியம், அதுக்கப்புறம் காப்பர், அதுக்கப்புறம் சில இடத்துல இருக்கிற கோல்டு, அப்புறம் எண்ணெய் வளங்கள், இது எல்லாமே அமெரிக்காவுக்கு ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு, நீங்க எடுத்துக்கங்க, உங்க கம்பெனிகளுக்கு நாங்க கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒப்பந்தத்துக்கு தான் வந்து சேரு, கையெழுத்து போடு, போய்கிட்டே இருக்கிற மாதிரி தான் பரப்பப்பட்டது. ஆனா அப்ப எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. எப்பவுமே இந்த ஒப்பந்தம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த இஸ்ரேல் வர்சஸ் பாலஸ்தீன் ஹமாஸ் அவங்க கூடிய போர் நடந்து அமைதிக்கான ஒப்பந்தம் வரும்போது நான் சொன்னேன், எட்டு தரம் பத்து தரம் பதிமூணு தரம் வந்து அவங்க மீட் பண்ணியிருக்காங்க. ஈஜிப்ட்ல மீட் பண்ணுவாங்க, கட்டார்ல மீட் பண்ணுவாங்க. ஒப்பந்தம்ங்கிறது அவ்வளவு சீக்கிரம் வந்துடாது. அப்படிதான் நானும் நினைச்சேன். இப்ப என்னடான்னு பார்த்தா அது மாதிரிதான் ஆகி இருக்கு. உடனடியா ஒப்பந்தம் போட்டுருவாங்களா, இதோ ஆயிடுச்சு. ஆனா ஆர்டர் போட்டது உண்மை. இருபத்தெட்டாம் தேதி வா வந்து கையெழுத்து போட்டு போயிட்டே இருக்குன்னு trump சொன்னது உண்மை. அது வந்து பத்திரிகையில செய்தியா வந்திருக்கு. சரி, இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்ப்போம். வர வச்சாங்க. வெள்ளை மாளிகையில இருக்கிற ஓவல் ஆபீஸ் அப்படின்னு அந்த இடத்துலதான் மீட்டிங். மீட்டிங்ல வந்து யார் யார் இருந்தாங்கன்றதை குறிப்பா கவனிக்கணும். trump இருந்தார், அமெரிக்க ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி வான்ஸ் இருந்தார், அதுக்கப்புறம் zelensky இருந்தார், உக்ரைன் அதிபர். இவங்க மூணு பேரும் கூடி எல்லாம் பேசி எல்லாம் பண்ணாங்க. அப்ப வந்து கொஞ்ச நேரத்திலே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பேசியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா வெளியில வந்துட்டாங்க. என்ன நடந்துச்சு என்னன்னு யாருக்கும் தெரியல. ஒரு ப்ரெஸ் மீட்டு, அதாவது அஃபீஷியலா இருந்த ஒரு ப்ரெஸ் மீட்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஒரு அன்அஃபீஷியலா ஏதோ ஒரு கேதரிங் மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சிருந்தாங்க. அதுல வந்து ரஷ்யாவோட ambassador உட்காந்துருக்காரு, யுக்ரைனோட ambassador ஒக்சானா மார்க்கரோவா அவங்க வேற அந்த இதுல உட்காந்துருக்காங்க. அப்புறம் பலரும் இருக்காங்க, சில பத்திரிகையாளர்களும் இருக்காங்க. நான் நியூஸ் வெளியில வரணுமே அதுல உட்காந்துருக்கு. அது நடந்தது. அதனுடைய டீட்டெயில பின்னாடி பார்க்கணும். அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த மீட்டிங் வான்ஸ் trump zelensky உட்காந்துருந்தாங்க இல்லையா, அந்த மீட்டிங் முடிஞ்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வெளியே வந்து trump உடனே என்ன பண்ணிட்டாரு, அவர் தனக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு சோசியல் மீடியா வச்சிருக்காரு. அந்த சோசியல் மீடியா வந்து ட்ரூத் சோசியல் மீடியா அப்படின்னு பேரு. இது trump நடத்தக்கூடியதான். அதாவது T M T G, Trump media technology group அப்படின்னு பேரு. அந்த குரூப்ல இருக்கக்கூடிய ட்ரூத் அப்படின்னு பேரு. அது ட்ரூத் சோசியல் மீடியா அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரூத் தான் அது மெயின். இது அவர் தன்னுடைய அந்த தளத்துல தான், தன்னுடைய தளம், அதுலதான் அவர் பதிவு எல்லாம் போடுவார். அந்த பதிவுல அவர் என்ன போட்டிருக்காங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம கவனிக்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெலன்ஸ்கியை நான் நல்ல முறையில வரவேற்றேன். ஒயிட் ஹவுஸ்ல இருக்கிற ஓவல் ஆபீஸ்ல நானும் வேன்ஸும் அவரும் சேர்ந்து மூணு பேரும் சேர்ந்து மீட்டிங் போட்டோம். நல்ல மாதிரியா தான் நாங்க மீட்டிங் ஆரம்பிச்சோம். எல்லாமே நல்ல பேச்சுவார்த்தைகள் நடக்கணும் அப்படின்னு தான் ஆரம்பிச்சேன். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா புரிதல் அவருக்கு புரிய வச்சோம். அவர் எந்த நிலைமையில இருக்காரு, எப்படிப்பட்ட நிலைமையில யுக்ரைன் இருக்கு, இன்னைக்கு உலகத்துல எந்த மாதிரி நிலைமை, ஜியோ பாலிடிக்ஸ் எந்த நிலைமையில இருக்கு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி தான் எல்லாமே சொன்னேன் நான். ஆனா வார்த்தைகள், பேச்சு வார்த்தைகள் வெறும் பேச்சு வார்த்தைகளா இல்லாம அக்ரிமெண்ட்ல சைன் போடு அப்படின்னு சொன்னதுக்கு zelensky வந்து தடித்த வார்த்தைகளை உபயோகப்படுத்திட்டாரு. பேச்சு வார்த்தைங்கிறது வந்து வார்த்தை போர் மாதிரி அது ஆயிடுச்சு. இந்த வார்த்தை போர் போற டைரக்ஷன் எந்த டைரக்ஷன்ல போகுதுன்னு என்னால உடனடியாக கணிக்கப்பட்டு விட்டு நான் உடனே கணிச்சிட்டேன். எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நான் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, முதல் பாயிண்ட், இந்த ஜெலன்ஸ்கிக்கு வெகு விரைவில் அமைதியை கொண்டு வரணுங்கிற எண்ணம் இம்மி அளவு கூட இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அப்பயே எனக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் வந்து சரிப்பட மாட்டாரு, இவர் வேலைக்கு ஆக மாட்டாரு அப்படின்னு. அதை தவிர அவருக்கு என்ன தோணுதுன்னா, zelensky வந்து திரும்ப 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 தான் சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுல வந்து என்னால என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, ஏதோ ட்ரம்ப்புக்கும் அமெரிக்காவுக்கும் இந்த அமைதி ஒப்பந்தத்தினால யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கிற போர்ல அமைதியை கொண்டு வரத்துக்கான ஒப்பந்தத்துல எனக்கு மிகப்பெரிய சாதகமும் அமெரிக்காவுக்கு அதை விட சாதகமாகவும் அமைந்துவிடும் அப்படிங்கிற மாதிரியே அவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நான் வெகு சீக்கிரமா நான் உணர்ந்துட்டேன். இந்த மாதிரி உணர்வது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்கோ அமெரிக்காவுக்கோ எந்த விதமான சாதகத்திலையும் எனக்கு துளி கூட இன்ட்ரெஸ்ட் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா முக்கியம். ஆனா இந்த ஒப்பந்தத்தினால வரக்கூடிய சாதகம்னு zelensky நினைக்கிறார் பாத்தீங்களா, அது கிடையாது, அட்வான்டேஜ் கிடையாது. அமெரிக்காவுக்கு இந்த ஒப்பந்தத்தினாலதான் அட்வான்டேஜ் வரணுங்கிற அவசியமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் அமைதி திரும்பணும். நான் பல இடத்துல போர் நடக்கக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் அவர் முன்னெடுத்திருக்காரு, அவர் அமைதி வரணுங்கிறார். அதே மாதிரிதான் யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் அவர் இறுதியா என்ன சொல்றாரு அப்படின்னா, இவருக்கு அமைதியை பற்றி முக்கியத்துவமே இல்லை, ஏதோ வெதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு உங்களுக்கு சாதகம் எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் கிடையாது. அதனால நான் அவர்கிட்ட என்ன சொல்லிட்டோம் அப்படின்னா, நீங்க வந்து உங்களுக்கு எப்ப அமைதி வேணும்னு தோணுதோ அப்ப மைண்ட் செட் பண்ணிக்கிட்டு நல்லா உறுதியான ஒரு மனப்பான்மையோட வாங்க, ஒப்பந்தம் போடலாம்னு சொல்லிட்டு அவரை நான் திரும்பி போக சொல்லிட்டேன் அப்படின்னு ட்ரூத் சோசியல் மீடியால கிளியரா பதிவு போட்டார். யாரு? trump போட்டார். இதுக்கு நடுவுல வான்ஸ் என்ன கேட்டிருக்காருன்னா, நாங்க இவ்வளவு உதவி பண்ணிருக்கோமே, கொஞ்சமாவது நீ ஒரு சின்ன விஷயமாவது வந்து ஒரு சின்ன thanks ஆவது அமெரிக்காவுக்கு சொல்லியிருக்கியா, அமெரிக்க மக்கள் கிட்ட thanks சொல்லியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து போட்டு முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்ப வந்து என்ன பேசுனாங்க, என்ன மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடந்ததுன்னு தெரியணும் இல்லையா? அதுக்கு தான் என்ன சொல்றாருன்னா, trump வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு. என்ன மாதிரி சொல்லியிருக்காருங்கிற பாருங்களேன். இந்த ஜெலன்ஸ்கிக்கு அமைதி பேச்சுவார்த்தையில நம்பிக்கை இல்லை, விருப்பம் இல்லை, நம்பிக்கையை விட்டுடுங்க, விருப்பமே இல்லை அப்படிங்கிறார். இவருக்கு போர் நடத்திக்கிட்டு அமெரிக்கா பணம் கொடுத்துட்டு தளவாடங்களை கொடுத்துட்டு கொடுத்துருக்கோம், எல்லாமே கொடுத்துருக்கோம், ஆனாலும் இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். போர் நிறுத்தணுங்கிற எண்ணமே இல்லை, கொஞ்சம் கூட ஆசை இல்லை. அது ஒரு பாயிண்ட். அடுத்ததா இன்னொரு பாயிண்ட், பாயிண்ட் பாயிண்டா சொல்றாரு அவர் trump, அமெரிக்கா அதிபர். அதுல வந்து இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெலன்ஸ்கிக்கு புட்டின் மேல அளப்பரிய ஒரு வெறுப்பு இருக்கு. அந்த வெறுப்பை நானும் காமிக்கணும்னு எதிர்பார்க்கிறார். அது முடியாது என்னால. நான் வந்து புட்டினுக்கு அடிவருடி கிடையாது, வேற யாருக்குமே நான் வந்து பணிந்து போகக்கூடிய ஆள் கிடையாது, யாருக்கும் ஆதரவும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா தான் முக்கியம், உலகத்துல அமைதி முக்கியம். அதை நோக்கி தான் என்னுடைய பயணம், என்னுடைய பேச்சுவார்த்தைகள் எல்லாம். எனக்கு அமெரிக்கா முக்கியம்ப்பா, நான் எதா இருந்தாலும் அமெரிக்காவுக்காக செய்யத்தான் செய்வேன். அது மத்தவங்களுக்கு பிடிக்குது பிடிக்காதது அப்படிங்கிறத பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். ஆனா அவர் வந்து என்னை எதிர்பார்க்கிறார், நீ இந்த மாதிரி செய்யி அப்படிங்கிற மாதிரி, புட்டினுக்கு எதிர்த்து பேசு, அந்த மாதிரி எல்லாம் என்னால செய்ய முடியாது. நான் யாருக்கும் ஆதரவும் கிடையாது, இது கிடையாது, அமெரிக்காவை தவிர வேற யாருக்கும் ஆதரவு கிடையாது. அதனால இவருக்கு வந்து இவரை கன்வின்ஸ் பண்ணி புட்டினுக்கு வந்து எதிர்த்து பேசி அதனால இவரை கன்வின்ஸ் பண்ணி இவரை அமைதி பேச்சுவார்த்தைக்கு வர வச்சு ஒப்பந்தம் போட வைக்கிறத, அதெல்லாம் நடக்காத காரியம். ஏன்னா இவருக்கு அந்த இன்டென்ஷனே இல்லை, அந்த மனப்பான்மையே இவருக்கு இல்லை அப்படின்னு கடுமையா சாடிட்டார். இதை தவிர அவர் சொன்ன பல விஷயங்கள்ல வந்து என்னன்னா, இந்த யுக்ரைன் ரஷ்ய போர் ஒரு தேவையில்லாத போர். அந்த போர்ல வந்து நீயா போய் மாட்டிக்கிட்ட, உன்னை யாரோ உசுப்பேத்தி விட்டாங்க, அது யாருன்னு உலகத்துக்கே தெரியும். இந்த டீப் ஸ்டேட்டு, அப்ப இருந்த ஆட்சியாளர்கள், இந்த ஜோ பைடன், இவங்க எல்லாருமே அவர் சாடி இருக்காரு. இவங்க எல்லாம் உன்னை தேவையில்லாம இந்த வாரில இழுத்து விட்டாங்க. நீயும் என்ன பண்ண, எடுப்பார் கைப்புள்ள மாதிரி அவங்க சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு நீ போய் மாட்டிக்கிட்ட. நீ நீ மட்டும் மாட்டிக்கல, நீ மாட்டிக்கிட்டதோட இல்லாம உனக்கு வெளியில வர்றதுக்கு இப்ப ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற, நீ அதையும் செய்ய மாட்டேங்கிற. ஒரு வழியா முடிஞ்சது போச்சு, ஏதோ ஆயிடும், ஆனது ஆயிடுச்சு, இனிமையாவது அமைதியா வருவான்னு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேங்கிற நீ கேட்க மாட்டேங்கிற. ஆனா என்ன பண்ணிட்டு இருக்கா இன்னும் மேல மேல அப்படின்னா, நீ வந்து உன்னுடைய பிடிவாதத்தினால உன்னுடைய ஈகோவினால நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னா உன் நாட்டையும் உன் மக்களையும் கடுமையான துன்பத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்க. நீ இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தனா சொல்ல முடியாத அளவுக்கு துன்பங்களை யுக்ரைன் நாட்டு மக்கள் அனுபவிக்க போறாங்க. அப்பாவி மக்களை நீ கொல்ற. ஒரு மில்லியன் மக்களுக்கு மேல, இருபதாயிரத்துக்கு மேல ராணுவ மக்கள் இறந்திருக்காங்க, ராணுவ வீரர்களை இறக்க வச்சு அப்பாவி மக்களை படுற படு துன்பத்துக்கு ஆளாக்கி இருக்க நீ. பல பேர் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் பேர் வந்து காணாம போயிருக்காங்க, இறந்து போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. என்ன உனக்கு நாட்டு மேல அப்படி அக்கறை இருக்கு? எந்த விதத்துல உனக்கு அக்கறை இருக்கு? ஏன் இப்படி நீ செய்யற அப்படின்னு கடுமையா சாடிட்டு உனக்கு வந்து ஒரு Stupid fellow, நல்லா கவனிங்க, ஒரு ஸ்டூபிட் ஃபெலோன்னே சொல்லியிருக்காரு. முன்னூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் உனக்கு கொடுத்துருக்காரு இந்த போரை அனாவசியமா நடத்துறதுக்கு. நீ அவரை நம்பி போர்ல இறங்கி நீ வந்து உனக்கு ராணுவ தளவாடங்கள்லாம் வேற கொடுத்துருக்க. அமெரிக்கா வந்து உதவி மட்டும் செய்யலன்னா ரெண்டே வாரத்துல ரஷ்யா உன்னை பப்படமாக்கி நொறுக்கி அடிச்சு தள்ளி இருப்பாங்க, உன் நாட்டு ஃபுல்லுமே இழந்திருப்பாங்க. இப்ப ஏதோ சில பகுதிகள் தான் இழந்திருக்க அப்படிங்கிற கண்ணா பண்ணான்னு திட்டி தீர்த்துட்டாரு. அதை படிச்ச உடனே இது மாதிரி ஒரு இன்னொரு நாட்டு அதிபரை, அமெரிக்க அதிபர், அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, இந்த zelensky வந்து கிடைக்கிற சான்ஸை கையில எடுத்து அமைதி திரும்புவதற்கான முன்னெடுப்பே பண்ண மாட்டேங்கிறாரு போல இருக்குன்னு. அவ்வளவுதான் கடுப்பாயிட்டாரு அவரு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவரை கண்ணாப்பண்ணான்னு திட்டி தீர்த்து, உன் மக்களை நீ காப்பாத்து, உன்னால காப்பாற்ற முடியாட்டா உன் நாடு அழிய போறது நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஒரு ரூபா கூட நான் உதவியும் பண்ண போறதில்ல, ஒரு புல்லட் கூட உனக்கு கொடுக்கவும் போறதில்லன்னு அந்த இவர் சொன்னார்னு சொன்னால ட்ரெஷரி செக்ரட்டரி, அவர் மாதிரி நீ சொல்லிட்டு வாயை மூடிட்டு போயிட்டார் அவர். இது எல்லாத்தையும் வந்து Stupid fellow அப்படின்னு யாரை தெரியுமா குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு? ஜோ பைடனை சொல்லியிருக்காரு. எதுக்காக பணத்தை கொடுத்து போற ஆரம்பிக்கிறீங்கன்னு கேக்குறாரு, என்ன அவசியம் அப்படின்னு கேக்குறாரு, எதை சாதிக்க போறீங்கன்னு. நாற்பத்தஞ்சு சதவீதம் தான் யுக்ரைனுக்கு போயிருக்கு, ஐம்பத்தஞ்சு சதவீதம் வந்து திருப்பி அவங்களே எடுத்துக்கிட்டாங்கன்றார். பயங்கர ஊழல், செம ஊழல். அமெரிக்காவில் இருக்கிற பழைய கலா காயலாங்கடைக்கு போக வேண்டிய ஆயுதங்கள்லாம் ஏற்றி அனுப்பி யுக்ரைன்ல யூஸ் பண்ண வச்சு பண்ணிருக்கீங்க. ஏன்னா நீங்க புது ஆயுதம் தயாரிக்கணும். இந்த மாதிரி எல்லாம் அவர் சாடினது, பைடனை ஓப்பனா ஸ்டூபிட் ஃபெலோன்னு சொன்னது வந்து இது வரைக்கும் எந்த அமெரிக்க ஜனாதிபதியுமே யாரையுமே இந்த மாதிரி சொன்னது கிடையாது, யாருமே இந்த மாதிரி சொன்னது கிடையாது. அந்த மாதிரி நேரடியான தாக்குதல், அரண்டு போயிட்டாங்க அங்க இருக்கிறவங்க எல்லாம், பத்திரிகையாளர்கள். இதுல வந்து என்ன வேடிக்கைன்னா, ரஷ்ய அதிபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க, ட்ரம்ப்பும் வான்ஸும் தங்களை ரொம்ப கட்டுப்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி வார்த்தை பிரயோகங்களை பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா இன்னும் கடுமையா சாடி இருப்பாங்க அப்படின்னு ரஷ்ய ambassador சொல்றாரு. இதெல்லாம் இந்த நடவடிக்கை எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும்போது யுக்ரைனுடைய ambassador, நான் சொன்னேன் ஒரு லேடி, அவங்க அவங்க அதாவது அந்த லேடி ambassador ஒகாசானா மார்க்கரோவா அப்படின்னு அவங்களுடைய போட்டோ காமிக்கிறேன், நீங்க பாருங்க, அப்படியே அழ ஆரம்பிச்சுட்டாங்க. என் நாடை இப்படி கேவலப்படுத்துறாங்களே இந்த ஆளால அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள இருக்கிறது கண்ணீரால தெரியுது நமக்கு. அப்ப இந்த ஒரு அம்பாசடர்லாம் ரொம்ப ஸ்டேபிளா மெச்சூர்டா இருப்பாங்கன்னு பேரு. அவங்க கலங்கிட்டாங்க, அப்படியே கண்ணுல தண்ணி வருது அவங்களுக்கு. அப்ப அந்த ஒரு ambassador மெச்சூர்டா இருக்கிறவங்களுக்கே கண்ணுல தண்ணி வருதுன்னா, யுக்ரைன் மக்களுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. தகுதி இல்லாத ஒரு தலைவர், நாடு அவ்வளவு அவமானப்படுது, அவ்வளவு கஷ்டத்துக்கு அவ்வளவு பேச்சை கேட்க வேண்டியதா இருக்கு. என்ன மாதிரி ஒரு தலைவர் அங்க இருந்திருக்காரு, இருந்திருந்தா அந்த மக்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு அவமானம் வரும். கடைசியில வந்து ஆனா திருப்பி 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 zelensky என்ன சொல்றாரு, ரஷ்யா தான் குற்றவாளி, ரஷ்யா தான் குற்றவாளிங்கிற. சோ ஆக மொத்தம் zelensky என்ன செய்யறாரு, யுக்ரைன் மக்கள் கிட்ட வந்து ரஷ்யா தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கோபத்தை ரஷ்யாவின் மேல திருப்பி விட பாக்குறாரு. trump என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல டீப் ஸ்டேட்டு அந்த முட்டா பசங்க அவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்னா உசுப்பி விட்டதுனால நீ தான் குற்றவாளின்னு யுக்ரைன் மக்கள் கிட்ட எடுத்து சொல்றாரு. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இருபத்தி எட்டாம் தேதி பிப்ரவரி இருபத்தி அஞ்சு இதுதான் நடந்திருக்கு. இப்ப trump சொல்லிட்டாரு, நீ போ, உணர்ந்து திரும்பி வந்து அமைதி ஒப்பந்தம் வேணும் அப்படின்னு நீ விருப்பப்பட்டா திரும்பி வா, நான் உனக்கு எல்லா உதவியும் செய்யறேன், அப்படி இல்லைன்னா மறந்துடு அப்படின்னு கிளியர் வார்னிங் கொடுத்து அனுப்பிட்டார். இதுதான் லேட்டஸ்ட் தகவல் உக்ரைனுடையது. ஸோ கண்டிப்பா ஆனா ஒண்ணு, trump விட மாட்டாரு, trump விட மாட்டார். அதனால கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல விதமான செய்தி வரும்னு எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி ஜெலன்ஸ்கியும் ஏதோ ஒரு டிராமா மாதிரி தான் பண்றாரு. தன் நாட்டு மக்களுக்கு பாரு, நான் எவ்வளவோ போராடி பார்த்தேன், அமெரிக்காவோட நமக்கு செக்யூரிட்டி வேணும், இது வேணும்லாம் அவங்க வேணும்ட்டு திமுறா செய்யாம இருக்காங்க அப்படின்னு ஒரு டிராமா மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம வேற வழியே இல்லை, அதனாலதான் நான் சரண்டர் ஆயிட்டேன் அப்படின்னு மக்கள் கிட்ட எடுத்து சொல்ற மாதிரி கூட அவர் டிராமா போடலாம் அப்படிங்கிற சந்தேகமும் எனக்கு வருது. உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. அதுக்கு முன்னாடி வந்து read in between the lines கொஞ்சம் எப்பவுமே கவனிங்க. அதுல நான் சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு புரிபடும் அப்படின்னு நினைக்கிறேன். தயவு செய்து டிஎம் இன்ஃபோடைன்மெண்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப ஜாயின் பண்ணலாம், நீங்க ஒரு மெம்பரா நான் ஜாயின் பண்ணலாம், அதையும் செய்யுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.